அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பாகிஸ்தானில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முன்னூறை கடந்தது. பாகிஸ்தானின் வடக்கு பகுதிகளில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் இதுவரை முன்னூற்றி ஏழு பேர் உயிரிழந்துள்ளார்கள். பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தின் பல மாவட்டங்களில் தொடர் மழை மற்றும் மேக வெடிப்பினால் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் இதுவரை பதிமூன்று குழந்தைகள், பதினைந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் முன்னூற்றி ஏழு பேர் வரை உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளது. பலர் வெள்ளப்பெருக்கினால் காயமடைந்துள்ளார்கள். இந்நிலையில் அப்பகுதிகளில் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி வரை மழை தொடரும் வாய்ப்பு இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் மிகப்பெரிய அதிர்ச்சியில் காணப்படுகின்றனர். இந்த மழை பாதிப்புகளில் மொத்தம் எழுபத்தி நான்கு வீடுகள் சேதமடைந்துள்ளது. அப்பகுதிகளில் மீட்புக் குழுக்கள் மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து, பதினோரு பேர் உயிரிழப்பு, நூற்றி முப்பது பேர் காயம். ரஷ்யாவின் தொழிற்சாலையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் பதினோரு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மாஸ்கோவிலிருந்து தென்கிழக்கே சுமார் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எலாஸ்டிக் ஆலையில் வெள்ளிக்கிழமை பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் பதினோரு பேர் பலியாகினர். மேலும் நூற்றி முப்பது பேர் வரை காயமடைந்துள்ளார்கள். காயமடைந்தவர்களில் இருபத்தி ஒன்பது பேர் சனிக்கிழமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். பதிமூன்று பேர் ரியாசனிலும் பதினாறு பேர் மாஸ்கோவில் உள்ள மருத்துவ மையங்களுக்கும் கொண்டு செல்லப்பட்டார்கள். ரஷ்ய அரசு செய்தி நிறுவனமான ரியா நோவெஸ்டி படி அந்நிலையத்தில் உள்ள துப்பாக்கி குண்டு பட்டறையில் தீப்பிடித்து பின்னர் வெடிப்பு ஏற்பட்டது. இருப்பினும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணையில் இறங்கியுள்ளார்கள். இதனிடையே தீ விபத்து காரணமாக ரியாஷன் பகுதியில் திங்கட்கிழமை ஒரு நாள் துக்கம் அனுசரிக்கப்படும் என உள்ளூர் அதிகாரிகள் அறிவித்துள்ளார்கள். நான்கு ஆண்டுகளுக்குள் எலாஸ்டிக் ஆலையில் நடந்த இரண்டாவது பயங்கர விபத்து இதுவாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெடிபொருட்களை உற்பத்தி செய்யும் ரஷ்யாட் பட்டறையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் பதினேழு பேர் உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் புடின் அலாஸ்காவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் இந்த ஆலோசனையின் முடிவில் ஒட்டுமொத்த உலகமும் எதிர்நோக்கியிருந்த உக்ரைன் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. இந்த நிலையில் உலகில் இருபெரும் நாட்டின் தலைவர்களிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு இந்தியா வரவேற்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்திருப்பதாவது, அலாஸ்காவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் ரஷ்ய அதிபர் புடினுக்கும் இடையிலான சந்திப்பை இந்தியா வரவேற்கிறது. அமைதியை நிலைநாட்ட அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பால் ஏற்பட்ட முன்னேற்றங்களுக்கு இந்தியா பாராட்டு தெரிவிக்கின்றது. முன்னோக்கி நகர்வதற்கான ஒரே வழி பேச்சுவார்த்தையாகவும் தூதரக ரீதியிலான உறவுகளாக மட்டுமே இருக்க முடியும். உக்ரைனில் நீடிக்கும் சண்டைக்கு விரைவில் முடிவெட்டப்படுவதை உலகம் காண விரும்புகின்றது என்று இந்தியா மேலும் தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு நடுவே சீன வெளியுறவு மந்திரியின் இந்திய பயணம் இடம்பெறவுள்ளது. சீன வெளியுறவு மந்திரியும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொலிட்பீரோ உறுப்பினருமாக இருக்கும் வாங்ஜி வரும் பதினெட்டு முதல் பத்தொன்பதாம் தேதிகளில் இந்தியாவுக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அழைப்பின் பேரில் அவர் இந்தியா வருகின்றார். இந்த பயணத்தின் போது இந்திய வெளியுறவு மந்திரி எஸ் ஜெய்சங்கரையும் அவர் சந்திக்க உள்ளார். இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வாங் தனது பயணத்தின் போது இந்திய சீன எல்லை பிரச்சினை குறித்து சிறப்பு பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தையின் இருபத்தி நான்காவது சுற்றில் இந்தியாவின் சிறப்பு பிரதிநிதி அஜித் தோவலுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வரி யுத்தத்திற்கு நடுவே சீன வெளியுறவு மந்திரியின் இந்திய பயணம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்தியா சீனா இடையே எல்லை வர்த்தகத்தை மீண்டும் தொடங்குவது உட்பட பல்வேறு விடயங்கள் குறித்து ஆலோசிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவின் மிகப்பெரிய விமான நிறுவனமான ஏர் கனடா நிறுவனத்தின் விமான போக்குவரத்து சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் சுமார் பத்தாயிரம் விமான பணியாளர்கள் நேற்று அதிகாலை முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதன் காரணமாக அனைத்து விமான சேவைகளும் நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான சேவை நிறுவனத்திற்கும் பணியாளர்களுக்கும் இடையிலான ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளில் உடன்பாடு எட்டப்படாததால் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உலகளவில் ஆயிரக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பேச்சுவார்த்தைகளில் இணக்கப்பாடு எட்டப்படாத காரணத்தினால் தொடங்கியதாக கனேடிய பொது ஊழியர் சங்கத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதனால் விமான சேவை நிறுவனம் தனது விமான போக்குவரத்து சேவைகளை நிறுத்துவதாக அறிவித்தது. அதே நேரத்தில் ஏர் கனடா பணியாளர்களை விமான நிலையங்களிலிருந்து தடுக்கும் வாக் அவுட் உத்தியை அறிவித்தது. இந்த நிறுத்தம் நாளாந்தம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பயணிகளை பாதிக்கும். இதில் இருபத்தையாயிரம் கனேடியர்கள் வெளிநாடுகளில் பாதிக்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விமான நிலைய ஊழியர்களின் போராட்டத்திற்கு சுமூகமான தீர்வு எட்டப்படாவிட்டால் கனடாவின் விமான சேவைகள் மட்டுமல்ல, கனடாவின் உல்லாச பயணத்துறையும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படலாம் என்று செய்திகள் வெளியாகியுள்ளது. ஸ்பெயினில் பரவி வரும் காட்டுத்தீயை அடுத்து ஒன்றரை லட்சம் ஏக்கர் வனப்பகுதி எரிந்து நாசமாகியுள்ளது. காலநிலை மாற்றத்தால் உலகின் சராசரி வெப்பநிலை பல மடங்கு உயர்வடைந்துள்ளது. இதனால் வறட்சியான காலநிலை காரணமாக அடிக்கடி காட்டுத்தீ ஏற்படுகின்றது. இந்நிலையில் ஸ்பெயினின் மேற்கு பிராந்தியமான கலிஷியா காஸ்டில் உள்ள பதினான்கு இடங்களில் காட்டுத்தீ பரவியுள்ளதாகவும் அங்கிருக்கும் மக்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கே விசாவை அறிமுகப்படுத்தும் சீனா, இளம் திறமசாலிகளை ஈர்க்க பழைய திட்டம். சீனா வரும் அக்டோபர் முதலாம் தேதி முதல் புதிய கே விசாவை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த புதிய விசா இளம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப திறமைகளை கொண்ட வெளிநாட்டு நபர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. சீனாவில் தற்போதுள்ள பன்னிரண்டு வகை விசாக்களுடன் ஒப்பிடுகையில் இந்த கே விசா பல நன்மைகளை வழங்குகின்றது.
அவை அதிகமான நுழைவு அனுமதிகள், நீண்ட காலம் செல்லுபடியாகும், அதிக காலம் சினிமாவில் தங்க அனுமதி, சீன நிறுவனத்திலிருந்து அழைப்பு கடிதம் தேவையில்லை, வயது, கல்வி தகுதி, வேலை அனுபவம் போன்ற சில அடிப்படை தகுதிகள் மட்டுமே, எளிமைப்படுத்தப்பட்ட விண்ணப்ப செயல்முறை. கேவிசாவை பெற்றுக்கொண்டவர்கள் சீனாவில் கல்வி, கலாச்சாரம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான பரிமாற்றங்களில் ஈடுபடலாம். மேலும் தொழில் தொடக்கம் மற்றும் வணிக நடவடிக்கைகளிலும் பங்கேற்கலாம். உலகம் முழுவதிலும் இருந்து திறமைசாலிகளை ஈர்க்கும் நோக்கில் சீனா விசா விதிகளை தளர்த்தி வருகின்றது. இதன் பலனாக இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் முப்பத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து மில்லியன் வெளிநாட்டு பயணிகள் சீனாவுக்கு வருகை தந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக சீனாவின் சுற்றுலா பயணத்துறையும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கண்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் காலை காசா நகரின் ரிமால் பகுதியில் இஸ்ரேலிய இராணுவத்தின் கண்காணிப்பு உளவு விமானம் விபத்துக்குள்ளானதாக பாலஸ்தீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஸ்கைலாக் த்ரீ வகையிலான ஆளில்லா வான்வெளி வாகனம் உளவு பணியில் இருந்தபோது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வடக்கு காசா பகுதியில் அவசரமாக தரையிறங்க முயன்ற போது அது கீழே விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாதனத்திலிருந்து தகவல் கசியும் என்ற அச்சம் இல்லை என்று ஐடிஎஃப் தெரிவித்தாலும் இஸ்ரேலின் உடைய மிக முக்கியமான உளவு விமானம் ஒன்று மக்கள் செறிந்த பகுதிகளில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதை அங்கு வெளியான காணொலிகளும் உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலுடனான ஒத்துழைப்புகளை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருமாறு தெரிவித்து இங்கிலாந்தினுடைய விமானப்படை தளத்தை முற்றுகையிட்டு போராட்டக்காரர்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தென்கிழக்கு இங்கிலாந்தின் ஹை வகம்பில் உள்ள பிரிட்டிஷ் ராயல் விமானப்படை தளத்தைச் சுற்றி நூற்றுக்கணக்கானோர் இங்கிலாந்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இராணுவ ஒத்துழைப்பை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரவும் காசா மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறும் தெரிவித்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக காசாவில் இஸ்ரேல் மிகப்பெரிய இனப்படுகொலை செய்யும் போது இஸ்ரேலுக்கு இராணுவ ரீதியில் உதவும் பிரிட்டிஷ் அரசின் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று தெரிவித்தும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தில் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் ஈடுபட்டார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.